Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து நீங்கள் பெனிஃபிட்டை பெற முடியும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்கள் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வரதுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு உங்களது ஆதரவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு தினங்க. அதை நீங்கள் தாராளமாக இன்னைக்கு மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல குருவுடன் சேர்ந்து மதியம் 12:33 வரை இருக்கிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறதுங்க. 3ஆம் இடத்துல கேதுவும், ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில் உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் முயற்சி செய்தாலே போதுமானதுங்க, ஈஸியாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி சுலப வெற்றிகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நீங்கள் இன்னைக்கு உங்களுடைய ரசனையின் தன்மையிலே சில மாறுதல்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. உங்களுடைய டேஸ்ட்டே இன்னைக்கு வித்தியாசமாக இருக்குங்க. வித்தியாசமாக யோசிச்சு வித்தியாசமாக நீங்கள் வந்து உங்களுடைய ரசனைகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சோதனை தந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்கள் காரியங்களில் நீங்கள் வந்து முயற்சிகளை தளராமல் மேற்கொள்ளுங்கள். அதிகமான வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. சீக்கிரமாக வெற்றிகளை பெறதுனால இன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் உற்சாகமாக இருக்க முடியுங்க. நிறைய காரியங்களில் நீங்கள் வெற்றிகளையும் பெற முடியும். உங்களுடைய சகோதர சகோதரிகளின் ஆதரவு வேற லெவலில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்களுக்கு அதன் மூலமாக பெனிஃபிட் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வீட்டில் சுபகாரியங்கள் ஏதாவது நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகள் எல்லாம் தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக நீங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இப்பொழுது புதிய தொழில் தொடங்குவது குறித்த, நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது குறித்த ஐடியாக்கள் நிறைய உங்களுக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பிஸ்னஸ் தாராளமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்பொழுது செல்வ சேர்க்கைக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்க பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். எனவே நீங்களும் வந்து உங்க வேலைகளை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணால் உங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல வெற்றிகளை பெற முடியுங்க. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். ஏன்னா திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கைகூட வரக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு வந்திருக்குங்க. இந்த நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நிறைய காரியங்கள் வெற்றிகளை பெற்று நீங்கள் வந்து மன மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாக உற்சாகத்தை அனுபவித்து உயரத்தை அடைய முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. சின்ன சின்ன தோல்விகளுக்காக நீங்கள் மனம் வருந்தி கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களது மனநிலை குழந்தையை போன்ற ஒரு மனநிலைக்கு கூட மாறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. விளையாட்டுத்தனமான மனநிலைக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. இருந்தாலும் அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் உங்கள் காரியங்களில் ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப அவசியம். திருமணமான அன்பர்களாக இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களது குழந்தைகளிடம் தனிப்பட்ட முறையில் ஸ்பெஷலான அட்டென்ஷன் கொடுத்து அவர்களை கவனிக்க வேண்டியது அவசியங்க. உங்கள் குழந்தைகளை நீங்கள் சிறப்பாக கண்காணிக்க வேண்டும். அப்படி செய்யலை அப்படின்னா உங்கள் குழந்தைகள் வந்து ஏதாவது உடல்நலம் ஆரோக்கிய பாதிப்பு குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. இப்பொழுது நீங்கள் உங்களது குழந்தைகள் மூலமாக நல்ல நிம்மதியை பெறுவதற்கு அவர்களை கொஞ்சம் ஒரு கண்ணு அவங்க மேலே இருந்துகிட்டே இருக்கணுங்க. இப்போது வீட்டு வேலைகளை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அதை கவனமாக செய்யும்போது பல தொந்தரவுகளை வந்து நீக்கிக் கொள்ள முடியுங்க. உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடன் சேர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அல்லது சின்ன சின்ன பூங்கா போன்ற இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போகலாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வர்றது மூலமாக, குடும்பத்தோடு சந்தோஷமாக போயிட்டு வர்றது மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கை துணையருடைய சின்ன சின்ன வெளிப்படை இல்லாத ஒரு பர்சனலான சில விஷயங்கள் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகலாம். உங்கள் வாழ்க்கை துணை சில விஷயங்களை மறைப்பது போல நீங்கள் உணர்வீங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு கோவப்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. நிதானித்து நல்ல தருணங்கள் வரும்போது உட்காந்து பேசி உங்களது வாழ்க்கை துணையுடன் சுமூகமான உறவை பேணிக்காக்க நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்கள் புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேணாங்க. பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. உங்கள் காதலர் அன்பு காட்டலினாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களது அபரிமிதமான அன்பை வந்து அவர்கிட்ட நீங்கள் காட்டுங்க. காதலரிடம் நீங்கள் மகிழ்ச்சியை பெறுவதற்கு நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சில பின் விளைவுகளை வந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களின் பின் விளைவுகளை நீங்கள் இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி விடுங்கிறதுனால உங்கள் காரியங்களை வந்து கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. தவறு எதுவும் செய்யாமல் உங்கள் காரியங்களை நீங்கள் சிறப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்கள் காரியங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பரிசோதனை செய்து கொள்வது நல்லதுங்க. அதன் பிறகு நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இந்த அலுவலக பணியாக இருக்கக்கூடிய அன்பர்களை அதை முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் வேலைகள் வந்து சிறப்பாக முடிச்சிட்டிங்களாங்கிறது நீங்களே ஒரு ரிசல்ட் வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம்ஸில் எல்லா பரீட்சையில எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வந்து பேப்பர் வந்து புரட்டி பார்ப்பாங்களோ, எல்லா கேள்வியும் எழுதியிருக்கமா அப்படின்ட்டு, அந்த மாதிரி உங்கள் அலுவலக பணியில் வேலைகளையும் சரி, உங்கள் பர்சனல் வாழ்க்கையிலுடைய வேலைகளையும் சரி, நீங்கள் அது அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இப்பொழுது மாணவர்களுக்கு சிறந்த யோகமான ஒரு நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. நீங்கள் உங்களது ஆசிரியர்களிடம் நீங்கள் சிறப்பான ஆலோசனைகளை பெற முடியும். சில ஆசிரியர்களிடம் பிரசுரங்களை நீங்கள் வந்து கேட்டறிந்து நல்ல ஆலோசனைகளை கண்டறிந்து புதிய ஐடியாக்களை உருவாக்கிக்கொள்ள உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். ஆன்மீகம் சம்பந்தமான புத்தகங்களை கூட படிக்கலாம். அதில் உங்களுக்கு ஆர்வம் பெருகும். மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். காரியங்களை நிறைய நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. வேற லெவலில் நீங்கள் காரிய வெற்றிகளை சுலபமாக பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய முயற்சிகளை தாராளமாக செய்யுங்க. எதிரிகள் தொல்லை நீங்கும். இன்றைய தினம் கவர்மெண்ட் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் உண்டுங்க. அரசியல் ஈடுபாடு கொண்டவர்கள் மூலமாக உங்கள் உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் நல்லபடியாக அமையும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்கள் வீட்டுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வந்து சேருங்க. எனவே சிறந்த ஒரு நாளாக, வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைது. உற்சாகமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் பச்சை நிறத்தை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9, 9 நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளில் நல்ல உதவிகள் கிடைக்குங்க. நீங்கள் இன்னைக்கு உங்களுடைய ரசிக்கக்கூடிய அந்த தன்மைகள், இந்த டேஸ்ட் வந்து மாறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்கள் ரசனை இன்னைக்கு மாறுபடலாம். இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குவது தொடர்பான ஐடியாக்கள் நிறைய உதயமாகுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடக்கிறது மூலமாக நல்ல சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. சில சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு இன்னும் சந்தோஷத்தை நீங்கள் கண்டிப்பாக அருமையாக பெற முடியும். நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இப்பொழுது பண வரவுகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. வியாபாரத்தில் தன லாபம் உண்டு. திட்டமிட்டபடி உங்கள் காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். சின்ன சின்ன சோதனைகள் வந்தாலும் அதெல்லாம் கடந்து வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. நல்ல முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை உங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறது. அற்புதமான நாள் இன்றைய தினம். நீங்கள் முயற்சிகள் செய்து கொண்டே இருங்கள். தோல்விகளை கண்டு நீங்கள் வருந்த வேண்டாம். முயற்சிகளை கைவிட வேண்டாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.